தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சி வந்து நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த மே 18ஆம் தேதி சீமான் அவர்கள் மிக முக்கியமான ஒன்றை தொடங்க இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி குருதிக்குடை பாசறை சார்பாக உயிர்காக்கும் அவசர ஊர்தி மற்றும் காப்பீட்டு திட்டமானது அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களால் மே 18 இன எழுச்சி நாளில் தொடங்கப்பட உள்ளது அப்படின்றது ஒன்று இருக்குது. என்னென்ன, அதாவது நாம் தமிழர் கட்சி இது மட்டும் தான் கவர்மெண்ட்டு சிஎம்மா இல்லை சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் இல்லை அப்படின்றது மட்டும்தான் இங்கே பிரச்சனை. மற்றபடி எல்லாத்தையுமே நாம் தமிழர் கட்சி வெளியே நின்று வேலை பார்க்குது அப்படின்றது ஒரு பயங்கரமான விஷயமா இருந்துட்டு வருது. கட்டமைப்பே வந்து திமுக அளவுக்கோ அதிமுக அளவுக்கோ இன்னுமே ஸ்ட்ராங் ஆகிட்டு தான் வருது. ஏன்னா 10 வருஷம் தான் ஆட்சி கட்சி ஆரம்பிச்சு இன்னும் பெரிய வேலைகள் இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனாலுமே 8% வாக்கு, அடுத்தபடி 12% வாக்கு சீமான் அவர்கள் எம்எல்ஏ விட இதில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இருக்கும்போது இவ்வளவு வேலைகள் நாம் தமிழர் கட்சி செய்கிறாங்கன்னா மக்கள் ஒரே தான் யோசிக்கணும். ஒருவேளை சீமான் அவர்கள் எம்எல்ஏ ஆயிட்டார் அப்படின்னா என்னென்ன வேலைகளை பார்ப்பாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி விடுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஆம்புலன்ஸோட ரேட் என்ன இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் சேர்த்து நாம் தமிழர் கட்சி வந்து மக்களுக்காக இந்த சேவையை செய்ய போகிறாங்க. இதில் ஒன்றும் யாரும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் போகிறது கிடையாது. எல்லாருமே வந்து மக்களுக்கான ஒன்று தான். எனவே இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் நாம் தமிழர் கட்சி எடுக்கும்போது அப்போ நமக்கான கட்சி இருக்குது தமிழ்நாட்டில், தமிழ்நாடு வந்து வேஸ்ட்டாக போகலை அப்படின்றது வந்து ரொம்ப கிளியராக தெரியுது அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து ஒரே ஒரு வாய்ப்பு சீமானவர்களுக்கு கிடைச்சா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவார் சீமானவர்கள் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. மக்களிடம் சீமானவர்கள் கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு வாய்ப்பு. எங்கேயோ இருந்தார் சீமானவர்கள், லெட்டர்பாடு கட்சின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கார் சீமானவர்கள்லாம். அது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.